சங்கீதம் அதிகாரம் இருபத்தி ஏழு வசனம் ஐந்து. தீங்கு நாளில் அவர் என்னை தம்முடைய கூடாரத்தில் மறைத்து என்னை தம்முடைய கூடார மறைவிலே ஒளித்து வைத்து என்னை கன்மலையின் மேல் உயர்த்துவார். சில உயர்வுக்காக நீங்க காத்து கொண்டிருக்கிறீங்க. ரொம்ப நாட்களா, ரொம்ப வருஷமா அந்த உயர்வை நீங்க அடையணும் அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணிட்டு இருக்கிறீங்க. கர்த்தர் உங்களை கூடார மறைவில் மறைத்து வைத்ததின் காரணம் என்ன என்பதை நீங்க அறிந்து கொள்ள போறீங்க. இந்த நாட்கள்ல உங்களை கண்மலையின் மேல கர்த்தர் உயர்த்த போகிறார். நீங்க காத்து கொண்டிருந்த காத்திருப்பின் நாட்கள் நிறைவேறுகிற காலம் இது. இந்த நாட்கள்ல கர்த்தர் உங்களுக்கு காண்பிக்க போகிறார். சில வருஷங்கள், சில நாட்கள், சில மாதங்கள் நீங்க வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்கல்ல, உங்களை கர்த்தர் மறைத்து வைத்திருந்தார். ஏன் தெரியுமா? எதுவும் உங்களை அணுகக்கூடாது என்பதற்காக. ஒருவேளை அந்த நாட்கள்ல உங்களுக்கு அந்த உயர்வு கிடைத்திருக்கும் என்றால் கண்டிப்பா அதை உங்களால் ஹேண்டில் பண்ண முடிஞ்சிருக்காது. அதை எப்படி கொண்டு போகணும்னு நமக்கு தெரிஞ்சிருக்காது. இல்லை பல மனிதர்கள்னால அதை பறிக்கப்பட்டிருப்போம். நம்மளுடைய உயர்வை நாமளே கெடுத்திருப்போம். அதுதான் உண்மை. அதனால தான் நம்மளுடைய தீங்கு நாட்களில் நம்மளை கர்த்தர் மறைத்து வைத்திருந்தார். உனக்குன்னு ஒரு காலம் இருக்கு, உனக்குன்னு ஒரு டைம் இருக்கு, அந்த நாட்களில் நானே அதை உனக்கு தருவேன் அப்படின்னு சொல்லி கர்த்தரே நம்மை மறைத்து வைத்திருந்தார். சில மனிதர்களை பார்த்து இவங்களால தான் எனக்கு இது கிடைக்கல, இவங்களால தான் இந்த விஷயம் என் வாழ்க்கையில் நடக்கலை அப்படின்னு சொல்லி கோவமாக இருக்கிறீங்க. அந்த கோபம் உங்களை விட்டு மாறட்டும். இன்னைக்கு கர்த்தர் நம்மை பரிசுத்தப்படுத்துவாராக. நம்மளுடைய பாவத்தை சிலுவையில் ஏசப்பா சுமந்து தீர்த்து விட்டார். நம்மை ஏசப்பா மன்னித்தார். அதே மாதிரி யாரெல்லாம் உங்களுக்கு விரோதமாக பேசினாங்களோ அவர்களை நாம் மன்னிக்கணும் அப்படின்னு சொல்லி ஏசப்பா விரும்புகிறாங்க. ஏன் அப்படின்னா அவங்களால எதுவுமே நடக்கலை. நான் தான் உன்னுடைய தீங்கு நாட்களில் உன்னை நான் மறைத்து வைத்திருந்தேன். உனக்குன்னு ஒரு நாள் வருது, அந்த நாளில் நானே கண்மலையின் மேலே உன்னை கொண்டு நிறுத்துவேன். அந்த நாட்களில் நீ எதிர்பார்க்கிற உயர்வை காட்டிலும் பல மடங்கு ஆச்சரியமான, வித்தியாசமான, அதிசயமான காரியங்கள் தான் உன் வாழ்க்கையில் நடக்கும் அப்படின்னு சொல்லி கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். ஸோ இந்த மறைவின் நாட்களில் நம்ம கொஞ்சம் அப்பாவோட கைக்குள்ள அடங்கி இருக்கலாம். ஏற்ற நேரத்தில் கர்த்தர் நம்மை உயர்த்துவார். ஏற்ற நேரம் அப்படிங்கிறது யாராலையும் தடை பண்ண முடியாது. நம்மளே இப்போ எனக்கு வேணாம்ப்பா அப்படின்னு சொன்னால் கூட நம்மளுடைய டைம் வரும்போது கர்த்தரே பல விஷயங்கள் நம்ம கிரகிக்க முடியாத, நம்ம எட்டாத காரியங்கள் நம்ம வாழ்க்கையில் நடக்கும். ஸோ இந்த நாட்களில் காத்திருப்பின் காலமாக இருக்குது என்றால் கர்த்தர் அந்த காத்திருப்பின் நாட்களில் அவருடைய மறைவில் இருக்கும்படி விரும்புகிறார். நமக்குன்னு ஒரு டைம் வருது, நமக்குன்னு ஒரு சீசன் வருது. அந்த டைமில் கர்த்தர் நம்மை கண்மலையின் மேலே உயர்த்துவார். அதுக்காக நம்ம வாழ்க்கையில் எதுவுமே நடக்கலை அப்படின்னு நீங்கள் சொல்லவே முடியாது. கொஞ்சம் திரும்பி பாருங்க, ஒவ்வொரு நாளும் நம்மை அதிசயமாய் நடத்தி கொண்டு வருகிறார்.
கர்த்தர்
நம்மளுடைய வாழ்க்கையில் நடக்கிறது எல்லாமே அதிசயமாக தான் இருக்குது. கொஞ்சம் நீங்கள் மற்றவர்களோட ரிலேட் பண்ணுறது, கம்பேர் பண்ணுறது, இதெல்லாமே ஸ்டாப் பண்ணிடுங்க. அவங்க அப்படி இருக்கிறாங்களே, நான் இப்படி இருக்கிறேனே அப்படின்னு பார்க்காம, நான் எந்த நிலமையில இருந்தேன், என் வாழ்க்கை எந்த நிலமையில இருந்துச்சு, ஆனால் இன்னைக்கு என் வாழ்க்கை இவ்வளோ தூரம் மாறி இருக்கே, இந்த மனிதர்கள் இவ்வளோ தூரம் என் வாழ்க்கையில் மாற்றத்தை கர்த்தர் இந்த மனிதருக்கு கொடுத்துருக்கிறாரே அப்படின்னு சொல்லி நம்ம வாழ்க்கையை ப நம்ம பழைய வாழ்க்கையோட கம்பேர் பண்ணி ஏசப்பாவுக்கு இந்த நாளில் நம்ம இருக்கிறதற்காக நன்றி சொல்லணும். ஆமாங்க, உங்களுக்குன்னு ஒரு சீசன் வருது, அந்த சீசனுக்காக நம்ம காத்திருக்கலாம். இந்த நாட்களில் கர்த்தர் நம்மை மறைத்து வைத்திருக்கிறார். சிலருக்கு இது உங்கள் சீசனாக மாறுகிறது. அவங்களுக்கு அப்படி நடக்குது, அதனால எனக்கும் இன்னைக்கே நடந்துடணும் அப்படி இல்லை. ஏசப்பா எனக்குன்னு ஒரு டைம் வச்சிருக்கிறீங்கல்ல, அந்த டைம்ல கர்த்தர் எனக்கானதை தருவீர். தீங்கு நாட்கள்ல என்னை உம்முடைய கூடாரத்தின் மறைவுல மறைத்து வைத்திருக்கிறீங்க. எனக்குன்னு ஒரு நாள் வருது, அந்த நாள்ல கண்மலையின் மேல என்னை உயர்த்துவீங்க. என்னுடைய சீசன் வருகிறது, என்னுடைய சீசன் வந்துருச்சு. இதுதான் கர்த்தர் எனக்காக குறித்த காலம், நாட்கள். கர்த்தர் என்னை தம்முடைய கூடார மறைவுல மறைத்து வைத்திருந்தார், வைத்திருக்கிறார், இன்னுமேலும் வைத்திருப்பார். ஏற்ற நாட்கள், ஏற்ற காலங்கள்ல அவருடைய மறைவுல மறைத்து வைத்திருக்கிற என்னை கண்மலையின் மேல உயர்த்துவார். ஆமேன். இதை அறிக்கை இட்டுக்கொண்டே இருங்க. ஒரு தீங்கும் ஒரு சேதமும் உங்களை அணுகாதபடி கர்த்தர் பாதுகாப்பார். ஏற்ற நேரத்துல, ஏற்ற காலங்கள்ல கண்மலையின் மேல உயர்த்துவார்.
ஆமென்.
Have a blessed day. God bless you.